ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பமாவு அரைக்க தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது ரேஷன் அரிசியில் குண்டரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். எனக்கு அது கிடைக்கல, அதனால தான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே போல் பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுபோல் உளுந்து வந்து அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா தண்ணி வச்சு இப்போ அரிசி ஒரு 3-4 தண்ணி வச்சு நல்லா கழுவிக்கலாம். உளுந்து வந்து ஒரு 2 டைம் தான் கழுவணும். நல்லா கழுவிட்டு 3/4 ஸ்பூனு உளுந்து, அதாவது வெந்தயம் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது, இப்போ மாவு வந்து பிசு பிசுன்னு வரும். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பிறகு ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா உளுந்து வந்து நல்லா புசு புசுன்னு வரும் பாருங்க, அது போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வலிச்சிட்டு அப்புறம் அரிசி போட்டு அரைங்க. அரிசி வந்து நல்லா சாஃப்டாக, அதாவது ரொம்ப நைஸாக மாவு இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. சிலவங்க வந்து இதில் இப்போ அதாவது தேங்காய் போடுவாங்க, சிலவங்க பழைய சாதம் போடுவாங்க. நான் எதுவுமே போடலை. எனக்கு அது வந்து போட்டால் எனக்கு வந்து ஆப்பம் வர்றது கிடையாது. அதனால் நான் எதுவுமே போடாமல் இப்படி தான் நான் அரைப்பேன். எல்லாத்தையும் அரைச்சி நல்லா வலிச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நைட் ஃபுல்லாக புளிக்க வச்சுக்கலாம். மறுநாள் எடுத்து புளிக்க வச்ச மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஆப்பம் சுடலாம். இப்படி சுட்டோன்னு வைங்களேன், ரொம்ப பஞ்சு போல் வரும். இப்படி இல்லாமல் எங்களுக்கு நார்மலாக ஆப்பம் இருக்கிற மாதிரி முறுமுறுன்னு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம ஆப்பச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவிட்டு அப்படி சுட்டோன்னு வைங்களேன், நல்லா ஆப்பம் முறுமுறுன்ட்டு வரும். இதில் நம்ம வந்து கருப்பட்டி அல்லது நாட்டு சக்கரை இது மாதிரி சேர்த்து நம்ம கருப்பட்டி ஆப்பமும் சுடலாம். இல்லை முட்டை ஆப்பம் அந்த மாதிரி வேணுனாலும் அப்படியும் சுட்டுக்கிடலாம். எந்த மாதிரினாலும் இது ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஆப்ப மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டா போதும். இதில் தேங்காய் பால் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும்.